மார்ச் ஒன்று என்னுடைய பிறந்த நாள். மார்ச் எட்டு உலக மகளிர் நாள். மகளிர் நாள் கொண்டாடப்படுகிற இதே மார்ச் மாதத்தில் பிறந்தவன் என்பதை நினைச்சு மகிழ்ச்சியும் பெருமையும் நான் அடைகிறேன். சமூகத்தின் சரிபாதியான மகளிருக்கான நாள் இது. அந்த நாட்டில் இங்க ஆண்களுக்கு என்ன வேலைன்னு யாரும் கேட்க மாட்டீங்கன்னு நம்புறேன். தாய் இல்லாமல் நான் இல்லைன்னு சொல்லத்தக்க வகையில் பெண்கள் இல்லாம ஆண்கள் இல்லை என்பதை உணர்ந்த ஆண்கள் நாங்கள் என்பதால உங்களோட சேர்ந்து உலக மகளிர் நாள் விழாவில் கலந்து கொண்டிருக்கிறோம். திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை நோக்கமே இரத்த பேதம் இல்லை, பால் பேதம் இல்லை என்பதுதான். அதுவே முழுமையான சமூக நீதி. திராவிட இயக்கத்தை உருவாக்கின பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் வாழ்நாள் எல்லாம் பெண் விடுதலைக்காக உழைச்சார். மனித வர்க்கத்துக்கு அடி அடிமைத்துவம் ஒழியணும்னா பெண்ணை அடிமையாக்க நினைக்கிற எண்ணம் ஒழிஞ்சாதான் முடியும்னு சொன்னார். அதனாலதான் திராவிட இயக்க ஆட்சி கால ஆட்சி காலங்களில் பெண்களுக்கு உரிமைகள் மீட்டு தரப்பட்டுச்சு. திராவிட இயக்கத்துக்கு ஆதி விதையான நீதி கட்சி ஆட்சியில தான் பெண்களுக்கு முதன் முதலா வாக்குரிமை தரப்பட்டுச்சு. பெரியார் வழித்தடத்தில் வந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் சுயமரியாதை திருமணத்தை சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக நிறைவேற்றினார். பெரியார் போட்ட தீர்மானத்தை சட்டமாக்கி சொத்துரிமை தந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். மேலும் காவல்துறையில மகளிர், மகளிர் சுய உதவி குழுக்கள், மகளிருக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் முப்பத்தி மூணு விழுக்காடு இடஒதுக்கீடுன்னு பல முக்கிய திட்டங்களை கொண்டு வந்தார். நம்ம திராவிட மாடல் ஆட்சியில புதுமை பெண், விடியல் பயணம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, மகளிர் சுய உதவி குழுவினரை மக்களே தேடி மருத்துவம், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டங்கள்ல பங்கு பெற வச்சிருக்கிறோம்.
பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் மற்றும் குழந்தை திருமணங்களை தடுத்து அவங்களை பாதுகாக்க பாலின வள மையங்கள். உள்ளாட்சியில பெண்களை அதிகாரமிக்கவர்களாக உயர்த்த ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு ஒதுக்கீடு வழங்கணும். அதுல வெற்றி பெற்றதில் எழுபது விழுக்காட்டுக்கு மேற்பட்டவர்கள் சுய உதவிக்குழு மகளிர் தான். வேலை செய்யும் பெண்கள் பாதுகாப்பா தங்க நாம தொடங்கின தோழி விடுதிகளுக்கு பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த நிகழ்ச்சி மூலமா நான் அறிவிக்க விரும்புவது, புதிதாக காஞ்சிபுரம், ஈரோடு, தருமபுரி, சிவகங்கை, தேனி, கடலூர், நாகை, ராணிப்பேட்டை, கரூர் ஆகிய ஊர்களில் எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாயில எழுநூறு படுக்கைகளோட புதிய தோழி விடுதிகள் அமையும். அதுவும் இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாவலர், பயோமெட்ரிக் நுழைவு முறை, வைஃபை வசதி, ஆர்வ முறையில சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர்னு பல வசதிகளோட அதை அமைக்க இருக்கிறோம்.